வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம my little monster அனிமையோட எபிசோட் five தான் பார்க்க போகிறோம். வீடியோ கால் வரதுக்கு முன்னாடி வீடியோ காலை தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேட்டா டேட் யாரு கூட போகிற? ஷிஷுக்கு கூட தான். ஷிஷுக்கு கூட டேட்டா? பரவாயில்ல பரவாயில்ல, அதுக்குள்ளே நீங்கள் டெவலப் ஆயிட்டீங்களா? சரி சரி, நல்லா வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி மச்சியோசி சொல்லும்போது, அதெல்லாம் சரிதான், பகலில் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் ராத்திரியில் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலையே, அதை போய் வெளியில் பண்ணால் நல்லா இருக்குமா? முதல்ல என்னடா உளறிட்டு இருக்க? நான் சொல்லலை, ஷிசுக்கு தான் இந்த மாதிரி ஐடியாலாம் கொடுத்தா. சபா, நீ ஏன் ஏதாவது உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன், நீ பண்ணுற வேலையை பார்த்து சிசுக்குவே பயந்துருவாடா, பார்த்து நடந்துக்கடா அப்படிங்கிற மாதிரி மச்சியோசி சொல்லி அனுப்புவார். அடுத்து சம்மர் பிரேக் முடிஞ்சு எல்லாரும் ஸ்கூலுக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஹாரு ப மொத வேலையாக போய் இந்த நகோயாவை பார்த்து, நகோயா நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா அப்படின்னு அவள் கண்ணத்தோட கண்ணை வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருப்பா. அடுத்தே வந்துட்டு சிசுக்குவை பார்த்தோன்னே, சிசுக்கு நீ இப்போதான் ஸ்கூலுக்கு வரியா? நான்லாம் காலையில் ஆறு மணிக்கே வந்துட்டேன் தெரியுமா. ஆறு மணிக்கா? எதுக்கு அவ்வளோ சீக்கிரமா வந்த? உன்னை பார்க்கறதுக்கு தான். எனக்கு காலையில் எந்திரிச்சோனையே ஓ நினப்பு தான் தெரியுமா, சம்மர் பிரேக்கில் நீ ஃபோனை கூட எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவளுக்கே ஒரு மாதிரி செய்யாயிரும். சுற்றி உள்ளவங்க எல்லாரும் என்னடா இது இப்படி வெளிப்படையாக இந்த பொண்ணு வந்து இது பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அடுத்து கிளாஸ்க்குள்ளே போனதுக்கப்புறம் இந்த நட்சுமே ஹஹோ அப்படின்னு இருமிக்கிட்டே வரும். அடிப்பாவி உனக்கு சளி பிடிச்சிக்கிடுச்சா அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் பயங்கரமாக ஃபீவர் எனக்கு தெரியுமா சம்மர் பிரேக்கில், தயவு செஞ்சு உன் ஃபீவரெல்லாம் எங்களுக்கு பரப்பி விட்றாதப்பா, பார்த்து இருந்துக்க அப்படின்னோடனே அதை எடுத்து மாஸ்க் போட்டுக்கும். டக்குன்னு ஹாரு வந்துட்டு சிசுக்குவை திரும்பி பார்த்துட்டு, என்னது சிசுக்கு நீ ட்ரிக்னாமெட்ரியா படிக்கிற அப்படின்னோடனே, சசியானு ட்ரிக்னாமெட்ரியா அது செகண்ட் இயருக்கு படிக்கிறது இல்லை அப்புறம்னா, சும்மாதான் படிக்கணும்னு தோணுச்சு படிக்கிறேன். ஹாரு நீ முதல்ல எப்போதான் படிக்க ஆரம்பிப்பா அப்படின்னு கேட்டோன்னே, நானா நான் படிக்கவே மாட்டேனே, பொய் சொல்லாத, அப்புறம் எப்படி உனக்கு இவ்வளோ ஆன்சரும் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சிசுக்கு கேட்பா. அதுவா எனக்கு ஹைஸ்கூல் மெட்டீரியல்லாம் முன்னாடியே தெரியும், இதெல்லாம் நான் ஏற்கனவே படித்தது தான், அதனால சரி அதை விடு, இந்த மாதிரி நம்ம டேட்டுக்கு எங்கே போகலான்னு கொஞ்சம் சொல்லேன் அப்படின்னு கேட்டோன்னே, அது வந்து லைப்ரரிக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லுவா. அடி பாவி, டேட்டா லைப்ரரிக்கு போகிறதான், சரி படிச்சுட்டே இருப்பியா, எவ்வளோதான் நீ படிப்ப அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹாருவும் கத்திக்கிட்டே இருப்பா. அடுத்து ஒவ்வொரு டீச்சராக கிளாஸ்க்கு வர ஆரம்பிச்சிருவாங்க, எல்லாரும் நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. இந்த நட்ஸுமே படிக்காம புக்கெல்லாம் அணைக்கட்டி வச்சுக்கிட்டு லேப்டாப்புக்குள்ள இந்த கம்யூனிட்டியை தான் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கும் போல இருக்கு. சசியான் அந்த பக்கம் பேசிட்டு இருப்பான். நம்ம ஹாரு சீரியஸாக மூஞ்சியை வச்சுக்கிட்டு let pencil இருக்குள்ள லெட்டு அதெல்லாம் எடுத்து வச்சு கோபுரம் கட்டிக்கிட்டு இருப்பான். அப்போ நம்ம சிசுக்கு என்ன நினைக்குமா, இவன் இவன் மனசுக்குள்ள என்னதான் நினைக்கிறான், ஏன் அவனை பத்தி எதையுமே என்கிட்ட சொல்ல மாட்றான், ஒரு லைன் போட்டுக்கிறானே அவனுக்கும் எனக்கும் என்னதான் இவனை வந்து என்னால் புரிஞ்சுக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும். அடுத்து கிளாஸ்லாம் முடிஞ்சு வெளியில வந்தோன்னே சிசுக்கு உடனே நான் லைப்ரரிக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுமா.
இவன் உடனே அப்போ நம்ம அதை டேட்டா எடுத்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி அப்பையும் கேட்டுட்டு இருப்பான். சரி என்னன்னு பார்த்தா கும்பலாக நிறைய பொண்ணுங்க நின்றுட்டு இவன் ஹாட்டா இருக்கால அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கோங்க. அது யாருன்னு பார்த்தா நம்ம ஹாருவோட அண்ணனா தான் இருக்கும். ஷிசுக்குவை பார்த்தோன்னே ஷிசுக்கு அப்படின்னு கை காட்டுவானா. ஷிசுக்கு டக்குன்னு திரும்பி ஹாருவை பார்த்தா ஹாரு அந்த இடத்துலயே இருக்க மாட்டான், எங்கேயோ தப்பிச்சு ஓடி போயிடுவான். உடனே அந்த ஹாருவோட அண்ணன் அவன் பக்கத்துல வந்துட்டு ஷிசுக்கு இந்த மாதிரி நான் அப்படின்னோடனே எனக்கு புரியுது புரியுது, ஹாரு இங்கே இல்லை, ஹாரு உங்களை பார்த்தோன்னே தப்பிச்சு ஓடி போயிட்டா, நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இல்ல இல்ல நான் உன்னை பார்க்க தான் இன்னைக்கு வந்தேன், என்ன பார்க்கவா? அடுத்து நம்ம ஹாரு ஒரு புல்லுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு சே நான் அவளை பிடிச்சி இழுத்துட்டு பேக் டோர் வழியாவது கூட்டிட்டு போயிருக்கணும் அப்படின்னோடனே அந்த கண்ணாடி போட்ட பொண்ணு அதை பார்த்து பயந்துரும். ஏய் ஏய் இரு இரு, நீ அன்னைக்கு இருந்த பொண்ணு தானே அப்படிங்கிற மாதிரி ஹாரு கேட்டோன்னே ஆ ஆமா ஆமா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஒளிய வச்சு அவன் போயிட்டானா பாத்தியா, அவன் ஹேர் கூட பாக்குறதுக்கு ஒரு பாம்பு தலை மாதிரி இருக்கும், சொல்லு பாத்தியா இல்லையா? ஆ எனக்கு தெரியும் அவன் போயிட்டா அப்படின்னு. அப்பாடா போய் தொலைஞ்சிட்டானா. ஆ அவ நோட்டு ஒன்று கையில வச்சிருப்பாளா, அதை பார்த்தோன்னே நீ கிளாஸ் ரப்பா சூப்பர் இல்ல, அப்ப எல்லாரும் ஒன்றை தானே பார்ப்பாங்க, உங்க கிளாஸ்லயே நீ தான் ரொம்ப பாப்புலர் போல இருக்கே. அப்படியே என்ன எனக்கு தெரியாதே, கண்ணாடி போட்டிருக்கிறதுனால தான் என்னை சூஸ் பண்ணாங்கன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஓ அப்போ கிளாஸ் போட்டால் நானும் பாப்புலர் ஆயிடலாமா? ஆமாம் எனக்கு கிளாஸ் நல்லா இருக்குமா அப்படின்னோடனே ம் கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொன்னோன்னே நீ ரொம்ப நல்ல பொண்ணு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். டக்குன்னு அவ திரும்பி அவனை பாப்பாளா, ஒரு மாதிரி எரிஞ்சுக்கிட்டு இருப்பான். இங்கே பாரு எனக்கு ஒரு வேலை வந்துருச்சு நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுவான். உடனே ரொம்ப நாள் கழிச்சு என்னை ஒரே ஒரு ஆள் வந்து ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, கேட்கறதுக்கே நல்லா இருக்கு. அடுத்து சிசுக்கும் யுசானும் நடந்து வரும்போது யுசான் வந்து இங்கே பாரேன் அப்படியே எங்கள் ஊரில் சீசன் சீசன் மாறும்போது ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு ஸ்வீட்டு செய்வாங்க. இப்போ சம்மர்னு வச்சுக்கவேன் கேக்கு ஜெலாட்டின்னு மவுஸ் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுவே வின்டர்னா ஒரு ஸ்வீட்டு, ஒரு டர்க்கிஷ் பேஸ்ட்ரி ஒன்று இருக்கும், அது பேர் பக்லாவா. அது அப்படியே வாயில வச்சோன்னே அப்படியே உருகும் தெரியுமா. பா ஸ்வீட்டை நினச்சாலே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் உன்கிட்ட பேசி பேசி எனக்கு ஸ்வீட்டு ஞாபகம் வந்துருச்சு தெரியுமா அப்படின்னு வர வழியில ஃபுல்லாக நடந்து வந்துக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் திங்கிறத பற்றியே பேசிட்டு வருவான். அவளுக்கு உடனே கடுப்பாயி, அட லூசு பயல, இதை பேசுறதுக்கு தான் என்னை தனியாக கூட்டிட்டு வந்தியா, ஹாருவை பத்தி பேசுறதுக்கு இல்லையாப்பா? ஹாருவை பத்தியா? ஹாருவுக்கு ஸ்வீட்ஸே பிடிக்காது. சா என்னால் முடியவே இல்லை, ஸ்வீட்டு ஸ்வீட்டுன்னு பேசி பேசி எனக்கு ஸ்வீட்டு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கு, நான் போய் ஸ்வீட்டை உடனே வாங்கிட்டு வந்துடுறேன், கொஞ்ச நேரத்தில் ஹாரு இங்கே வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு போவான். இவனுக்கு எப்படி தெரியும் ஹாரு வருவான்னு? அதுக்கு காரணம் என்ன பண்ணுவான்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த போட்டோவெல்லாம் எனக்கு அனுப்பிச்சு வச்சிருப்பான். அவன் என்னன்னா மூச்சு வாங்க ஓடி வந்துகிட்டு இருப்பான். அட பாவி நீ எங்க இருக்கேன்னு எனக்கு தெரியல, எனக்கு தெரியும் நீ ஏன்டா சொன்ன லூசு பயலை, நான் இப்போ எங்க போயிடா உங்களை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு அவன் வந்து பயங்கர பொறாமையில ஓடி வந்துகிட்டு இருப்பான். இந்த ஹாருவோட அண்ணன் நிஜமாலுமே ஸ்வீட்டை பத்தி பேசுறதுக்கு தான் வந்திருக்கானா அப்படின்னோடனே அவன் வேகமா ஓடி வந்து, இந்த பாத்தியா நான் ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் அப்பா, இங்கே உள்ள டவுன் அவுட்டை வந்து சாப்பிடணும்னு எனக்கு எவ்வளோ நாள் ஆசை தெரியுமா, சாப்பிட்டு பாரு சாப்பிட்டு பாரு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்து அவளுக்கு ஒன்று கொடுப்பான்.
சரி, ஹாருவை பற்றி ஏதோ சொல்கிறேன்னு சொன்னீங்களே. ஆ, ஹாருவை பற்றி தானே? நீ ஹாருவோட கேர்ள் ஃப்ரெண்டா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை இல்லை. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் எப்பயுமே ஒன்றாவே இருக்கீங்க, அப்போ நீங்கள் ஹாருவோட கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லையா அப்படின்னோடனே, இல்லை இல்லை, நான் வந்து அவன்கிட்ட லவ் சொன்னேன், ஆனால் அவன் வந்து ஏற்றுக்கலை. அப்படியா? ஹாரு அதுக்கு என்ன சொன்னான்? இல்லை, அவன் வந்து அந்த மாதிரி ஃபீல் பண்ணலையா, அந்த மாதிரி லவ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னான். சரி சரி விடு, அவனுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு, உன்னை விட்டுருவோமோன்னு பயப்படுறான், அதனால தான் இந்த மாதிரிலாம் சொல்கிறான், நீ ஒன்றும் கவலைப்படாத. சரி, நாம மெயின் மேட்ருக்கு வரலாம். எனக்கு ஹாரு வந்து இந்த ஸ்கூலை விடணும். ஏன்னா எங்கள் அப்பா வந்து அவனை மிடில் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி துரத்தி விட்டுட்டாரு. எங்கள் அப்பா பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு தெரியுமா. இப்போ திரும்பி அவனை கூப்பிடுறாரு வீட்டுக்கு. ஹாருவை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் நான் இங்கேயே வந்திருக்கேன். அவனுக்கு வந்து என்னையும் சரி என் அப்பாவையும் சரி சுத்தமாக பிடிக்காது, அதனால எப்படி கூட்டிகிட்டு போகிறதுனே தெரியலை அப்படிங்கும்போது சிசுக்கு உடனே ஹாரு என்ன சொன்னா, வரேன்னு சொன்னானா? அவனா அவன் இங்கே வரேன்னு சொன்னான், போய் தொலை இந்த இடத்த விட்டு, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி தான் கத்துறா. ஆமா நீ ஹாரு போனா ரொம்ப ஃபீல் பண்ணுவதானே அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லுவா. சரி அப்படின்னா எனக்காக ஹெல்ப் பண்ண முடியுமா சிசுக்கு ப்ளீஸ்? நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. நீங்க தானே ஹாருவை கூட்டிட்டு போகணும்னு வந்திருக்கீங்க. ஆமா நான் ஹாருவை கூட்டிட்டு போகணும்னு தான் வந்திருக்கேன், எங்க அப்பாவுக்கு அதுதான் தேவை. ஆனா இந்த நேரத்துல ஹாரு அங்க வரவே கூடாது தெரியுமா ஆ அப்படிங்கிற மாதிரி சிசுக்கு கேட்டோன்னே, அதுவா நான் வந்து அவனை கொன்றுவேன், அவன் என்ன கொன்றுவான், அதுதான் நடக்கும் கடைசியில அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி அவன் இப்போ வந்து ஸ்கூலுக்கே போக மாட்டான் தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ஸ்கூலுக்கெல்லாம் போய் கிளாஸ் எல்லாம் ஒழுங்காக அட்டன் பண்ணுறான், அதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீ தான். நீ இங்கே இருக்கிற வரைக்கும் அவன் ஸ்கூலை விட்டு வரவே மாட்டான் சிசுக்கு, அதனால நீ என்ன பண்ணலான்னு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவ பக்கத்துல வந்து பேசிட்டு இருப்பான். அப்ப எங்க இருந்தோ நம்ம ஹாரு வந்து அவனை பிடிச்சி தள்ளி விட்டு, யுசான் லூசு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க சிசுக்கு கிட்ட அப்படின்னோடனே, சும்மா பேசிட்டு தான்டா இருந்தேன், ஆமா நம்ம ரொம்ப நாள் கழிச்சு பேசியிருக்கோம் தெரியுதா அப்படிங்கிற மாதிரி நம்ம யுசான் வந்து ஹாரு கிட்ட சொல்லிட்டு இருப்பான். சரி என்ன வேணா ஆயிட்டு போகுது, இங்க பாரு உங்க அப்பாவும் நீயும் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா நான் ஸ்கூலை விட மாட்டேன், ஸ்கூலை குவிட் பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சிசுக்குவை கூட்டிட்டு போயிடுவான். சிசுக்கு போறப்ப யுசானை பார்த்துட்டே போகுமா. உடனே ஹாருவை நிறுத்தி, ஹாரு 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 சொல்றதை கேள, இங்க பாரு அவன் இந்த ஸ்கூலையும் உன்னை படிக்க சொல்றான், இந்த ஸ்கூலை விட்டு நீ போகவே வேணாமா, அவன் சொல்றதை கொஞ்சம் கேட்டு பாரு அப்படின்னோடனே, என்னாலலாம் அவன் சொல்றதை நம்ப முடியாது, அவன் மாத்தி மாத்தி பேசுவான் அப்படின்னோடனே இந்த பக்கத்துல இருந்து யுசான் வந்துட்டு, டேய் உன் டார்லிங் சொல்றதை கேளுடா, நானும் அதை தாண்டா சொல்ல வந்தேன் அப்படின்னோடனே, நீ வாய மூடு, சரி சிசுக்கு நீ சொல்றதுக்காக நான் அவன் கிட்ட சே கேட்குறேன். ஹா உடனே யுசான் நீ சொல்லு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹாரு கேட்பான். அது ஒன்றும் இல்லை, நீ இந்த ஸ்கூல்லையே படி, இந்த ஸ்கூலை விட்டுலாம் நீ வர வேணாம். அப்பா என்ன நினைக்கிறாருன்னா அப்பா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற ஸ்கூல்ல உன்னை சேர்க்கணும்னு நினைக்கிறாரு, நான் அப்பாவை கன்வின்ஸ் பண்ணிக்கிறேன், நீ இந்த ஸ்கூலை விட்டு குவிட் பண்ணவே கூடாது, இங்கேயே படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரி யுசான் கேட்பான். சரி நான் ப்ராமிஸ் பண்றேன், ஆனா யுசான் இனிமேல் உன் மூஞ்சியை என்கிட்ட காட்டவே காட்டாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போவான். யுசான் இங்க என்ன நினைப்பானா, ஹாரு இப்போதைக்கு வந்து இந்த டெசிஷனே இருக்கட்டும், ஆனால் அப்பா பின்னாடி வந்து மைண்டை சேஞ்ச் பண்ணிட்டாருன்னா நானும் உன்கிட்ட வந்து பேசுகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருப்பான். அப்போ நம்ம ஷிஷுக்கு நடந்து வரும்போது டக்குன்னு ஹாரு திரும்பிட்டு நீ எதுக்கு யுசான் கூட போன அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருப்பான். நானா நான் என்ன யுசான் கூட இருந்தேன், அவன் ஏதோ என்கிட்ட பேசணும்னு நினச்சான். ஆ அப்படின்னோடனே இல்லை நான் உன்னை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன், அதனால தான் போனேன் அப்படின்னோடனே இங்கே பாரேன், இனிமேல் யுசானை பார்த்தா ஓடிடணும் அந்த இடத்த விட்டு, அவன் கிட்ட பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் ஆர்டர் பண்ணிட்டு இருப்பானா. நீ ஒன்றும் என்ன ஆர்டரெல்லாம் போடாத, உனக்கும் எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஷிஷுக்கு கத்த ஆரம்பிச்சிரும். ரெண்டும் சண்டை போட்டுக்குங்களா. உடனே நீ என்ன லவ் பண்ணுறேன்னு தானே சொன்ன, அப்புறம் ஏன் இப்போ இந்த மாதிரி பேசுகிற, அடப்பாவி இந்த நேரத்துக்கான அதெல்லாம் எடுத்துட்டு வருவ அப்படிங்கிற மாதிரி நம்ம சிசுக்கும் சொல்லும். சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னோடனே ம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கோங்களா. அப்போ சிசுக்கும் என்ன சொல்லுன்னா, அப்போதான் ஹாரு அவன் பாஸ்டரில் நடந்த நிறைய விஷயத்த சொல்லிட்டு இருப்பான். நான் முன்னாடி யுசான் கூட தான் சுற்றிக்கிட்டு இருந்தேன், அப்புறம் தான் இப்போலாம் சுற்றுறதை விட்டுட்டேன், அதுக்கப்புறம் நான் மிச்சானோட வீட்டில் தான் இருந்தேன் தெரியுமா அப்படின்னு எல்லாத்தையும் அவன் பாட்டுக்கு சொல்லிகிட்டே வருவானா. டக்குன்னு நம்ம சிசுக்கு அவனோட கையை பிடிச்சி நிறுத்திடுவா. ஹாரு நீ உன் வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறியா அப்படின்னோடனே, இல்லை எனக்கு போக பிடிக்கலாங்க, அங்கே எல்லாருமே மோசமானவங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கும் நீ போகணும்னு வந்து விருப்பம் இல்லை, இல்லை மனுஷங்களாம் வந்து ஒரு மாதிரி ஆங்ஷியஸாக இருந்தாங்கன்னா ஹியூமன் கான்டாக்டை வேணும்னு நினப்பாங்களா, நான் வேணா உன்னை தொடட்டுமா அப்படிங்கிற மாதிரி அவன் கன்னத்தை தொடுவாளா. உடனே சீ நீ இதை தான் சொன்னியா, நான் வேற எங்கேயோ தொடுவியோன்னு நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஹாரு நினச்சிக்கிட்டு இருப்பான். நீ எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் உனக்கு பிடிச்சதை விடாத அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே அவனும் ம் எனக்கு ரொம்ப பிடிச்சது எது தெரியுமா, உன் கூட தான் இருக்கிறது ஷிஷுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவளும் அவனை ஒரு ஃபீலிங்கோட பாப்பா. சார் இப்போலாம் வந்து நான் என் மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறேன் என்ன நடக்குது அப்படிங்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஷிஷுக்கு நினச்சிட்டு இருக்கும். அடுத்த நாள் ஸ்கூலுக்கு ஷிஷுக்கு நடந்து வந்துட்டு இருக்கும்போது இந்த ஹாருவுக்கு வந்து ஒழுங்கா வாசப்படி வழியா வர்றது பிடிக்கவே பிடிக்காது போல இருக்கு. காம்பவுண்ட் சோறு மேலே ஏறி நின்றுட்டு ஷிஷுக்கு நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி கத்திட்டே வருவான். அடுத்து நம்ம நட்சுமேவும் ஓடி வரும். அதுக்கு அடுத்து இதுங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து போய் சசையானுக்கு ஹாய் வேற சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருக்குங்க. அப்ப நம்ம ஷிஷுக்கு மனசுக்குள்ள என்ன நினைக்கும்னா, ஹாரு அன்னைக்கு சொன்னால எனக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு, நீயும் என்னை விட்டுட்டு போயிடுவியோன்னு, எனக்கு இப்பதான் அதுக்கு அர்த்தம் புரியுது, என்னால அவனை விடக்கூடாது, அதாவது நான் அவனை விட்டுறவே கூடாது என்னைக்குமே அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டே வருமா. அப்ப நட்சுமே உடனே ஓ ஷிஷுக்கு மூஞ்சியெல்லாம் ஏன் ரெட்டா இருக்கு, கோல்டு எதுவும் பிடிச்சிக்கிடுச்சா, இல்லை வேற ஏதாவது நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பா. அப்போ பக்கத்துல இருந்து யோ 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 அப்படின்னு திரும்பி பார்த்தா யோஷிதா குன் அப்படிங்கிற மாதிரி அந்த கண்ணாடி போட்ட பொண்ணு கத்திக்கிட்டு இருக்கும். ஓய் கிளாஸ் ரெப்பு, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நேத்து எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு thanks அப்படின்னு இந்த மாதிரி யோஷிதா யோஷிதா நீ அன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் டேல எனக்கு ஹெல்ப் பண்ணில, அதுக்கு நேத்தே thanks சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் மிஸ் பண்ணிட்டேன், thanks அப்படின்னோடனே ம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹாருவும் சொல்லிடுவான். அடுத்தே நம்ம ஷிஷுக்கு போகும்போது அந்த பொண்ணை பார்த்துட்டே போகும். ஏன்னா அந்த பொண்ணு அப்படியே கண்ணிலே வந்து வெளியில வந்து விழுகிற மாதிரி கண்ணுக்குள்ளேயே ஹார்ட் விட்டு நம்ம ஹாருவை பார்த்துக்கிட்டு இருக்கும். ஒருவேளை ஜலசா இருக்கும் போல இருக்கு. அடுத்து ஏதோ ஏன்ஷியன் செட்டப் மாதிரி இருக்கு, பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. சம்மந்தமே இல்லாம இந்த கதைக்கு இதை எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னு சத்தியமா எனக்கும் தெரியாது. ஆனா நம்ம கதைக்குள்ள பார்ப்போம். அப்போ வந்துட்டு ரெண்டு கேங்குக்கு நடுவுல பயங்கரமா சண்டை போயிட்டு இருக்கு. எதோட கேபிட்டலே வந்து அங்கங்க ஃபயரெல்லாம் வெடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம சிசுக்கு மாதிரியே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு என்ன சொல்லுன்னா, இங்க பாருங்களேன், மிசுதானி கிளானை எவெல்லாம் தடுக்கணும்னு நினைக்கிறானோ அவன் ஒருத்தனை கூட உயிரோட விடக்கூடாது, புரிஞ்சுதா அப்படின்னோட ஹா அப்படிங்கிற மாதிரி அவளோட பாய்ஸும் கத்துவாங்க. இந்த பக்கம் யோசிதா கிளானை எவன்லாம் தடுக்கணும்னு நினைக்கிறானோ அவன் ஒருத்தனை கூட உயிரோட விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹாரு மாதிரியே இருக்கிற ஒரு பையனும் சொல்லிட்டு இருப்பான். இவங்க ரெண்டு பேரும் ஏன் ஃபைட் பண்றாங்க, ஏன் லவ் பண்றாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அடுத்தே யாரோ ஒருத்தன் ஸ்வீட்டையும் ஸ்பைஸையும் ஒரே ப்ரொபோர்ஷன்ல சாப்பிடணும், அப்பதான் தெரியுமா அப்படியே ஜில்லுன்னு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அது வேற யாரும் இல்ல, ஹாருவோட அண்ணன் தான். இவனுக்கு எங்க போனாலும் திங்கிற கேரக்டர் தான் கொடுப்பாங்க போல இருக்கு. அடுத்து நம்ம ஹாருவும் சிசுக்கும் சண்டை போட்டுக்குங்க. இதோட அந்த ப்ரிவியூ முடிஞ்சுது. இன்னைக்கு நகோயாக்கு எந்த கேரக்டரும் கொடுக்கல, அது சும்மா கொக்கோ கொக்கோன் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்கு. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனாரா.